Batticaloa மாவட்டத்தை பொறுத்தவரை மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினையானது மிக நீண்ட காலமாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சினையாக இருந்து வருகின்றது. இந்த பிரச்சினை மேய்ச்சல் தர பண்ணையாளர்களினால் வருடக்கணக்காக போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. அவர்களுடைய ஜீவராசிகள் துன்புறுத்தப்படுவதும் மேய்ச்சல் தரையில் மேய்கின்ற மாடுகள் கொலை செய்யப்படுவதுமாக பல்வேறு வகையான குற்றச் செயல்கள் பெரும்பான்மை இனத்தவர்களால் புரியப்பட்டது. இது தொடர்பாக பல்வேறு முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டும் தமக்குரிய மேய்ச்சல் தரையை பெற்றுத்தருமாறு கோரியும் உரிய பண்ணையாளர்கள் பல்வேறு போராட்டங்களை முன்வைத்தனர். இந்த நிலையில் இன்று பாராளுமன்றத்தில் பாராளுமன்றம் ஆரம்பமாகி முதல் முதலாக புதிய அரசாங்கத்தின் பாராளுமன்றத்தில் கேள்வி பதில் இடம்பெற்ற முதலாவது சந்தர்ப்பம் இன்று காணப்பட்டது. அந்த வகையில் இந்த கேள்வி பதில் நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மேல்ச்சத்தரை தொடர்பாக உரிய அமைச்சரிடம் இது தொடர்பாக வினவியுள்ளார். இந்த மேல்ச்சத்தரை பிரச்சினையானது மிக நீண்ட காலமாக இருக்கின்றது. எனவே இதற்கான தீர்வை நாம் எட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதற்கு அமைச்சர் நாம் இது தொடர்பாக ஒற்றுமையாக பேசி இது தொடர்பான முடிவினை எடுக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு சாணக்கியனும் இவ்வாறு தாங்கள் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது தொடர்பாக பேசுகின்றோம், எனவே இது தொடர்பாக பேசி முடிவெடுப்பதற்கு நாம் ஒத்துப்போகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். அதுவரை இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறும் வரை உரிய பண்ணையாளர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கப்பட வேண்டும். அவர்களுடைய கால்நடைகள் இல்லாமலாக்கப்பட்டுள்ளது, அழிக்கப்பட்டுள்ளது, அடாத்தாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. எனவே அவர்களுக்குரிய நஷ்ட ஈடு தற்போது வழங்க வேண்டும் என சாணக்கியன் சபையில் கேட்டுக்கொண்டார்.
அவர்களே, உண்மையிலே இது இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை, இது தீர்மானம். கௌரவ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை. அவர் ஒரு ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு. ஆனால் இந்த ஒரு கேள்வி பதில் விடயத்திலே கேபினட் அமைச்சர் இந்த சபையிலே ஒரு பதிலை தந்திருந்தால் இதை விட கூட பொருத்தமா இருக்கும் என்றதையும் சொல்லி, இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு என்ற பிரதேசம் மட்டும் குறித்து போட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு. கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால அடித்து என்னுடைய முதுகெலும்பை எடுக்க உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது. அந்த வகையிலே இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்தமடு, அதே போல கெவிலியாமடு, அதே போல மட்டக்களப்புலே உன்னிச்சை, மேசைக்கல் மேசைக்கல் பிரதேசம், கருவாச்சோலை, இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்களிலே மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கு. நான் அம்பாறை மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு, திருகோணமலையிலையும் இருக்கு. அப்ப இந்த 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 மேய்ச்சல் தரை, இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கான நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு. ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க. நான் இந்த விளக்கமாக இதை சொல்றதுக்கான காரணம், இந்த பிரச்சனை அரசு அதிகாரிகள் மிக இலகுவாக இது ஃபாரஸ்டோட சம்பந்தப்பட்டது, இல்லைன்றா ஃபாரஸ்ட் சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது, இல்லாட்டி ஃபாரஸ்டும் மகாவலியும் இரண்டு பேரும் இணைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம், இல்லாட்டி இது அரச நிலம் என்று. ஆனால் இந்த மயிலத்தமடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மயிலத்தமடு இருக்கிற பிரதேசத்தில் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்தில் இருக்கு. எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும்போக செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேய்ச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலே இந்த இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில முன் சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள். நாங்கள் மயிலத்தமடுவிலே மட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்தாங்க. அப்ப என்னுடைய முதலாவது கேள்வி, நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக முதல் இருந்து முதலாவது ஸ்டெப்லே இருந்து மீண்டும் நாங்கள் இதை ஆரம்பிக்க போறோமா?
ගරු ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය අහන්න.
ප්‍රශ්නේ තමයි අහන්නේ.
ගරු
මොකද ප්‍රශ්නේ ප්‍රශ්නේ බැරෑරුම් ප්‍රශ්නයක්, මුළු ප්‍රශ්නේ කිව්වේ නැත්තම් නිකන් ප්‍රශ්නේ අහලා වැඩක් නෑ කතානායකතුමා. அந்த வகையிலே இது இந்த இந்த பிரச்சனை நாங்கள் முதலாவது படியிலே இருந்து ஆரம்பிக்க போறோமா இல்லை என்று சொன்னால் கடந்த அரசாங்கம் அந்த முன்னெடுத்து வந்த செயல்பாடுகளை அதிலே இருந்து நாங்கள் தொடர போறோமான்றதுதான் முதலாவது கேள்வி.
අපිට මන්ත්‍රීතුමා කාල කළමනාකරණය කරගන්න කියනවා.
ඔව් ඔව්. ඔව් මන්ත්‍රීතුමා, දැන් අපි අලුතෙන් ක්‍රියාත්මක කරනවද කලින් එක ක්‍රියාත්මක කරනවද කියන එකට ඔබතුමාට පිළිතුර තමයි මේක ඔබතුමා දන්නවා කාලයක් තිස්සේ ඇදෙන ප්‍රශ්නයක් ඔබතුමා කිව්වා වගේම ඒ වගේම සංකීර්ණ සහ සංවේදී කාරණාවන් මෙහි තිබෙනවා. අපි අලුතෙන් පටන් ගන්නවා කියලා එකක් නෑ. දැන් තොරතුරු තවදුරටත් විස්තර ටිකක් කියනවා නම් ඕරලපත්තුව දකුණ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශයත් මයිලත්තුමඩු ප්‍රදේශයේ මහවැලි අධිකාරියට අයිති අයිති ඉඩම් වල මේ තෘණ භූමි තියෙනවා. දැනටමත් මහවැලි අධිකාරිය අක්කර එක්දාස් තුන්සියයක පමණ මේ මායිම් ගල් දාලා මේක වෙන් කරන්න අදාළ කටයුතු පටන් අරගෙන තියෙනවා. ඒ වගේම වන වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවට අයිති ඉඩම් වලට මේ ගවයින් ඇතුළු කරලා දැනටම කෑම සඳහා ඇතුළත් ඇතුළත් කරලා තියෙනවා. තාවකාලිකව මේ ගැසට් කරන එකට කලින් තාවකාලිකව වන වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් මේ සඳහා ගොවියන්ට ඉඩ ලබා දීලා තියෙනවා. එතකොට මේවා දැන් ඇත්තටම ක්‍රියාත්මක වෙන ඒවා අලුතෙන් පටන් ගන්නවා කියලා මේ අපි සාකච්ඡා මට්ටමේ තියෙන ඒවා නෙමෙයි, යම් ක්‍රියාදාමයක් යනවා. ඒ වගේම ප්‍රාදේශීය ලේකම්ලා හරහා මේ මේ සම්බන්ධයෙන් සාකච්ඡා වෙලා තියෙනවා. මේ ආයතන අතර සාකච්ඡා වෙමින් තිබෙනවා. ඒ හින්දා ක්‍රියාදාමයක් යනවා. සමහර ඒවාට මේ නීතිමය ක්‍රියාමාර්ගත් ගනිමින් තිබෙනවා.
கௌரவ கௌரவ சபாநாயகர்களே, என்னுடைய இரண்டாவது அஹ், கேள்வி என்னென்று சொன்னால், சரி, கௌரவ அமைச்சர் சொன்னது போல இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.
ගරු
அஹ், ஒரு கூட்டத்தொண்டை ஏற்பாடு செய்யுங்கள். நான் நினைக்கிறேன் இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம். அந்த வகையில் இது தொடர்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிவுகளை நாங்கள் தாரோம். ஆனால் அது வரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்டஈடு வழங்குவது, கம்பன்சேஷன், இந்த நஷ்டஈடு வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமீறி சட்டவிரோதமாக அந்த இடத்திலே குடியேறியிருந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தரப்பினால் எத்தனையோ இருநூத்தி எண்பதுக்கு அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர். நாங்கள் அந்த இடத்திலே நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதிலே பதினொ பதிமூன்று பேரை அகற்றுமாறு ஒரு நீதிமன்ற தட- நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை. இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள். இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்டஈடு வழங்குவதாக அஹ், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த நஷ்டஈடு வழங்குவதற்கு அவங்களுடைய பட்டியலை அனுப்பியும் அந்த நஷ்டஈடு வழங்கவில்லை. அது மட்டுமில்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்திலே இருந்து அந்த ஃபாரஸ்ட் யானவேலி யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பயிரை செய்வதற்கு வழங்கி அந்த இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை சித்திரவதை செய்து வித்து பல குழப்பங்களை ஏற்பாடு செய்தார். அதே போல இந்த விவசாயத்திலே ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்டஈடு வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டஈடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால், வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் கால அவகாசம் கொடுத்திருக்கு. பெரும்போச்சையிலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர். அந்த வகையிலே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கான்றதுதான் என்னுடைய இரண்டாவது கேள்வி.
මම හිතන්නේ එතුමා වන්දි ලබා දීම සම්බන්ධයෙන් කටයුතු කරන්න එක ප්‍රශ්නයට අදාළව මට නිශ්චිත පිළිතුරක් මේ වෙලාවේ දෙන්න බෑ. මේ ප්‍රශ්නෙට අදාළව මං ඉස්සෙල්ලා කිව්වා වගේ මේක සංකීර්ණ ප්‍රශ්නයක්, කාලයක් තිස්සේ ඇදලා යන ප්‍රශ්නයක්, ඒ වගේම සංවේදී කාරණා තියෙන ප්‍රශ්නයක්. ඒ සම්බන්ධව අපි ඇත්තටම අමාත්‍යාංශයක් විදිහට අපේ ප්‍රතිපත්තිය අනුවත් නිෂ්පාදන ආර්ථිකයක් ඇති කිරීම තමයි අපේ අරමුණ. ඒ අතින් මේ පශු සම්පත් සම්බන්ධයෙන් අපි ඉතාමත් ඕනෑකමින් සහ වගකීමෙන් බලනවා. ඔවුන් සඳහා පහසුකම් සැපයීම සඳහා අපේ අරමුණක් තිබෙනවා.
ඒ අර්ථයෙන් මේ ප්‍රශ්නය මෙහි විතරක් නෙවෙයි, බොහෝ තැන්වල හම්බන්තොටත් මේ ප්‍රශ්නය ඇවිල්ලා තිනවා, අනුරාධපුරත් මේ ප්‍රශ්නය ඇවිල්ලා තිනවා. තෘණ භූමි ගවයන් නැති කිරීම සඳහා ඔවුන්ගේ ආහාර සඳහා තෘණ භූමි වෙන් කිරීම සම්බන්ධ මේ සම්බන්ධව අපි ස්ථිර විසඳුමක් ලබා දීමට මේ පාර්ශ්වයන් එක්ක ආයතන කීපයක් තිබෙනවා. ඒ ආයතනයන් එක්ක ගනුදෙනු කරමින් සාකච්ඡා කරමින් ස්ථිර විසඳුමක් ලබා දීම සඳහා අපි ඕනෑකමින් ඉන්නවා අමාත්‍යාංශයක් විදිහට. ඒ සඳහා කටයුතු කරනවා කියලා එතුමාට දැනුම් දෙන්න කැමතියි. එතුමාගේ එතුමා ගොඩක් කරුණු කියන ඒ සම්බන්ධයෙන් ඇත්තටම මට මේ ප්‍රශ්නෙට අදාළව පමණයි මට උත්තර දෙන්න පුළුවන්. ඒ සීමාව ඇතුලේ අපි අමාත්‍යාංශයක් විදිහට මේකට අදාළ පියවරන් ගන්න කැමතියි කියලා කියන්න කැමතියි. බොහොම ස්තුතියි.
හතර ගරු රෝහණ බණ්ඩාර මන්ත්‍රීතුමා කෘෂිකර්ම.